ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ எலெக்ஷன் அப்படின்னாலே ஏஜென்ட்டும் வந்து நம்ம போலிங் ரூமில் வந்து இருப்பாங்க. முகவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் அவங்கள. இந்த ஏஜென்ட்டோடைய ஒர்க் என்ன, ஏஜென்ட் வந்து எத்தனை பேர் வந்து இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபார்ம் 10-ஐ ஒரு வேட்பாளருக்கு ரெண்டு ஏஜென்ட்டுகள் வந்து தனித்தனியாக வந்து வாங்கி பிஓ கிட்ட வந்து கொடுக்கணும். பிஓ அந்த ஏஜென்ட்டுகளுக்கு தனித்தனியாக அடையாள அட்டை வந்து கொடுப்பாங்க. பேலட் யூனிட்டில் உள்ள வேட்பாளர் வரிசையின்படி முகவர்கள் வந்து உட்கார்ந்துருக்கணும். ஏஜென்ட்ஸு கண்டிப்பாக வந்து வாக்காளர் அடையாள அட்டையை கொண்டு வந்திருக்கணும். முகவர் அந்த வாக்குச்சாவடிக்குரிய வாக்காளர் பட்டியலில் அவருடைய பெயர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அவங்க வந்து கரை வேட்டி கட்டலாம், ஆனால் அவங்க கட்டுற அந்த வேட்டியில் சின்னம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேட்பாளருக்கு ஒரு முகவர் மட்டும்தான் வாக்குச்சாவடிக்குள்ளே இருக்கணும். காலையில் 5:15க்கெல்லாம் வாக்குச்சாவடிக்கு அவங்க வந்துடணும். ஏஜென்ட்டுக்கிட்ட இருக்க வாக்காளர் பட்டியலை வாக்குச்சாவடிக்கு வெளியில் அவங்க எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதே போல் தேர்தல் முடிகிற கடைசி 2 மணி நேரத்துக்கு முகவர் வாக்குச்சாவடிக்கு வெளியில் போகிறதுக்கோ இல்லை வாக்குச்சாவடிக்குள்ளே வர்றதுக்கோ அனுமதி இல்லை. ஸோ அந்த மாதிரி அவங்க செய்யக்கூடாது. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வாக்குச்சாவடிக்குள்ளே அரசியல் பேசவே கூடாது. நன்றி.